என்னோட பேர் வந்து ஏ ராஜேஸ்வரி. நான் சேலம் டிஸ்ட்ரிக்டில் கருமந்துறை கிராமத்தில் பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படித்தேன். எல்கேஜிலிருந்து எயித்து வரைக்கும் அங்கே என்னுடைய கிராமத்தில் இருந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் சரஸ்வதி வித்யா மந்திர் என்ற ஒரு பள்ளியில் தான் நான் படித்தேன். என்னோடய அப்பா பேர் வந்து ஆண்டி, அம்மா பேர் வந்து கவிதா. அம்மா வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. எனக்கு வந்து அப்பா இல்லை. என் கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் மூணு பேர். இந்த பயிற்சி எப்படி எடுத்தேன் அப்படின்னா, பழங்குடியினர் நலத்துறையிலுடைய செயலாளர் இயக்குனர் வந்து கா மார்னிங் டைமில் ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது மூலிமா தான் நான் ஜேஇ மெயின்ஸ் வந்து எழுதினேன். ஜேஇ மெயின்ஸில் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் எழுதுகிற அளவுக்கு தகுதி ஆகிட்டேன். அட்வான்ஸ் எழுதுறதுக்காக ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பெருந்துறை அந்த மாவட்ட அந்த இதுக்கு போய் கேம்புக்கு போயிருந்தேன். அங்கே போய் தமிழில் படிச்சுட்டு இங்கிலீஷில் படிக்கவே ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அட்வான்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி போயே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு படித்தேன், போயிட்டேன். அங்கே வந்து டீச் பண்ணது வந்து நார்த் இந்தியன் தான் டீச் பண்ணாங்க. அதுக்கும் கீழே வந்து தமிழில் வந்து தமிழ் இங்கிலீஷ்லேயே நடத்துகிற இருந்தாங்க. அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க, அந்த மாதிரி படிங்க அப்படின்னு சொல்லி. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேட்டாலும் கிளியர் பண்ணாங்க. அங்கே வந்து எந்த வசதியும் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா வசதியுமே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தாங்க. அதான் இங்கிலீஷ் பிடிக்காதுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்காமல் இங்கிலீஷையும் சைட் பை சைடாக படித்தா என்ட்ரன்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிக்கிறேன். வீட்டில் வந்து நீ இந்த மாதிரி நான் படிக்கிற பொண்ணுன்னு தெரியும், அதனால் என்னை எதுவுமே கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அண்ணா வந்து உனக்கு எந்த அளவுக்கு படிக்க வருமோ அந்த அளவுக்கு படி, நான் எதாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாருமே இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. சாருங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. சாருங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப தைரியப்படுத்துவாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஐஐடியில் வந்து நான் வந்து ஏரோஸ்பேஸ் படிக்கலான்ட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து கனவுன்னு சொல்ல முடியாது, ஏதாச்சும் ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அந்த இதை எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கெலாம் ச பழங்குடியினர் செயலாளர், இயக்குனர், அப்புறம் என்னோட தலைமை ஆசிரியர், என்னோடய ஸ்டாஃப்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாத்துக்குமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சென்டருக்கு வந்து ஜோசா கவுன்சிலிங் வந்து இங்கே வந்து அப்ளை பண்ணுறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அப்ளைவும் பண்ணிட்டாங்க. இங்கே இருந்தால் எல்லா உனக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வீட்டில் இந்த மாதிரி மலைவாழ் கிராமத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் கண்டிப்பாக இங்கே இருந்தால் நாங்கள் எல்லாத்தையுமே கூட இருந்து காலேஜ் சேர்த்துற வரைக்கும் கூடயே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் கூட இருக்காங்க. நான் வந்து அந்த கேம்பில் வந்து எப்போ போனேன் அப்படின்னா டுவெல்த்து போர்டு எக்ஸாம் முடித்தோடனே ஒன் வீக்கில் அங்கே போயிட்டு அட்வான்ஸ் எக்ஸாம் வர்ற வரைக்குமே நான் அங்கே தான் இருந்தேன். அது அப்புறம் எப்படியோ கிளியர் பண்ணிட்டேன். கிளியர் பண்ணதில் வந்து ரேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் இண்டியா ரேங்க்கில் எஸ்டி கேட்டகரியில் வந்து நானூற்றி பதினேழாவதாக இருந்தேன். எனக்கு சிஎம் வாழ்த்து சொல்லியிருக்காரு, அதுக்கு வந்து ரொம்ப thank you. அது இல்லாமல் என்னோடய கல்வி செலவெல்லாம் ஏற்றுக்கிறதா சொல்லியிருக்காரு. அது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
சார் வணக்கம். என்னோட பெயர் பி வெங்கடேஸ்வரன். நான் அரசு ஏகல மாதிரி உண்டு மேல்நிலைப் பள்ளி, செங்கல் மாவட்டத்தில் உள்ள குமுளியில் உள்ள பள்ளியில் வந்து நான் தலைமை ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நான் ஜேஇ மெயினில் தேர்வு எழுதி அதில் தேர்ச்சி பெற்று ஜேஇ அட்வான்ஸ்லையும் தேர்ச்சி பெற்று எங்கள் எங்களது பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரிக்கு வந்து இங்கே வந்து அந்த குழந்தை வந்து காலேஜில் போயிட்டு எந்த தடுமாற்றமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஆங்கில பயிற்சியானது மிக சிறப்பாக கொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அந்த குழந்தை வந்து மிக சிறப்பாக முடிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு தன்னம்பிக்கை அளிக்கக்கூடிய அனைத்து வகையான ஸ்கில்ஸும் நாங்கள் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இத்தகைய முயற்சிக்கு மிகவும் ஒரு பேக் போனாக விளங்கியது யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எங்களுடைய பழங்குடியினர் நலத்துறையினுடைய செயலாளர் லட்சுமி பிரியா மேடம் அவர்களும் எங்களுடைய இயக்குனர் மதிப்புக்குரிய அண்ணாதுரை ஐயா அவர்களும் தான் இதுக்கு மிகப்பெரிய முக்கிய காரணியாக இருந்தாங்க. பழங்குடியினர் பள்ளியில் படித்த மாணவியானவர் வந்து ஐஐடியில் இன்னைக்கு போயிருக்கிறாங்க. இவங்க மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட மாணவ மாணவிகள் இந்த வருடம் ஸோ உயர்கல்வி நிறுவனத்துக்கு சேர்வதற்கு தகுதியாக இருக்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றி நடைய போட்டுக்கொண்டு இருக்கிறது நம்முடைய பழங்குடியினர் நலத்துறை.